வணக்கம் மக்கள், நம்ம திரும்ப மீண்டும் என்ன பண்ண போகிறோம், அதிரசம் செய்ய போகிறோம். எதுக்குனாக்கா ஒரு நாங்கள் ஃபங்க்ஷன், மஞ்சள் நீராட்ட ஃபங்க்ஷனில் வந்து நம்ம வருஷத்தட்டில் போய் பார்த்தீங்களா, இப்போ அதிரசம் வச்சு தருவாங்க. அதனால தாங்க இன்றைக்கி வந்து அதிரசம் செய்ய போகிறோம். அது எப்படி செஞ்சு பண்ணலாம், ஏற்கனவே நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனு யாருக்கா சீர் தரணும்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், கடையில் கொடுத்து ஆர்டர் பண்ணுவோம். ஏன்னா இப்போ தான் நம்ம எக்ஸ்பர்ட் ஆகிட்டுமே அதிரசம் செய்யறதுல. அதனால நம்ம என்ன பண்ணோம், இன்றைக்கி அன்றைக்கி தீபாவளிக்கு வந்து செஞ்சேன், ஒரு 50 அதிரசம் செஞ்சேன். வீட்டிலேயே கொஞ்சம் மாவு பாவு எடுத்து சரி அதையே நல்லா செஞ்சுட்டா இப்போ நம்ம ஃபங்க்ஷன் கொடுக்க போகிறதுக்கு கொஞ்சம் நம்மளே செய்யலாம்னு சொல்லிட்டு நானே முடிவு பண்ணிட்டேங்க. அது இப்போ வெல்லம் வந்து எடுத்துன்னு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு படி அரிசிக்கு 1 கிலோ வெல்லம் அன்றைக்கி செஞ்சேன் பார்த்தீங்களா, அதே அளவு தான். சரி இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம் சொல்லிட்டாங்க. நம்ம வந்து இப்போ மாவெல்லாம் நசுக்கி எடுத்துட்டு வந்துட்டு இப்போ நம்ம பாகு செய்யலாம் வாங்க. என்ன ஒன்றும் நானே வீடியோ எடுக்கிறதுனால வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லத்தை போட்டுன்னு ஒரு டம்ளர் தண்ணி அது ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் இன்னும் ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். 1.5 டம்ளர் சின்ன டம்ளர் ஊற்றிக்கிறேங்க. இப்போ வெல்லம்லாம் நம்ம கரையிட்டோம். இந்த வெள்ளத்தில் வந்து மண் இருக்காதுங்க, அதனால நான் அப்படியே வந்து இப்போ பாகு எடுக்க போகிறேன். இந்த வெள்ளம்லாம் கொஞ்சம் கரெக்டுங்க, கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. இதெல்லாம் நசுக்கி தாங்க போட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் பெரிய பெரிய வெள்ளமாக மாட்டிக்கிச்சு. நல்லா கரையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சுக்கு ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஒரு ரெண்டு ஒரு சுற்று சொல்லிட்டு பவுட்ரு ஆக்கிட்டேன். அதையும் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். சுக்கு ஏலக்காய் போட்டு நல்லா நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ பாகு பதம் வந்துச்சு, நம்ம செக் பண்ணிக்கலாம். தட்டில் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துச்சு, இன்னும் கொஞ்சம் கூடணும். ஏன்னா எடுக்கும்போது கையில் வரணும். அந்தளவுக்கு வந்தால் தான் நம்ம பாகு பதம் ஆயிடுச்சு நம்ம நினச்சிக்க வேண்டியது தான். இப்போ நம்ம மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு நம்ம கலரி எடுத்துக்கலாம்.
பாவம் பயந்து ஓடி போயிட்டாங்க.
ஒரே ஆள் இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டங்க. ரெண்டு பேரும் இருந்துச்சுங்க, ஒரு ஆள் கொட்டுறதுக்கு ஒரு ஆள் கலந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஆள் இருக்கிறதுனால நானே மாவு கொட்டிட்டு நானே கலத்துனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதிர்ஷ்டம் பொறுத்த வரைக்கும்.
என்கிட்ட ஒண்ணு போடு, நான் வண்டியில
அதிர்ஷ்டம் பால் எடுக்கும்போது ரெண்டு பேர் இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கலரத்துக்கு.
கம்பெனில எங்க இருக்கும்? அதை எப்படி மொத்தம் பண்ற பாரு. கட்டை இருமா, பாத்துட்டு இருக்கேன். எங்க தூங்குற? இந்தாங்க சிக்கன்.
ஏன்னா இது வந்து பக்கெட்டெல்லாம் வைக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு கவரில் வச்சுட்டேன். வச்சு நேற்று அரைச்சி வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். மாவு ஈரப்பதம் அப்படியே இருக்கணும். கொஞ்சம் காஞ்சினா கூட வந்து அதிர்ஷ்டம் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் நேற்று அரைச்சி எடுத்து வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் மாவை.
நீங்களா அந்த மொக்க டீமா? எங்க டீம்ல இந்த ஊரே அப்படி நெஞ்சில தூக்கி வச்சிருக்காங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ.
அது மாதிரி உங்களுக்கு எந்த விதமான டீமும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்.
கலவை கலன்னு கலவை வச்சுங்க பாகு. இப்போ நம்ம இது மேலே நம்ம நெய் தடவி வச்சுன்னு வச்சுங்களேன், அப்படி நைட்டுக்கு சேர்த்து செஞ்சிடலாம்.
முகத்தை இந்த மாதிரி எல்லாம்
இப்போ மறுநாள் காலையும் செஞ்சிடலாங்க. இல்லை 2 நாள் ஊற வச்சு கூட செஞ்சிடலானுங்க.
ஏன் சாப்பிட இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்ல என்ன சமைச்சீங்க?
அது நல்லா புசு புசுன்னு சூப்பராக வரும். இப்போ மேலே கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றி கொஞ்சம் இது பண்ணி விட்டுடலாம்.
சமைச்சிருந்தேன். மறந்துட்டியா? நேத்து நைட் என்ன சமைச்சீங்க? ரைஸ் கேக் தான் சமைச்சேன். முந்தா நாள் மதியானமும் அதே தானே? ஆமா, இப்ப அதுக்கு என்னங்கிற?
இது மேலே கொஞ்சம் மாவு காயாமல் இருக்கும், அதுக்கு தான் அந்த நெய்.
அதுக்கு முன்னாடி நாள் ரைஸ் கேக் தான் செஞ்சேன். இந்த வருஷம் ஆரம்பிச்சதுல ரைஸ் கேக் தான்.
நாளைக்கு பார்க்கலாங்க அதிரசம் எப்படி சுடுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் பாகு எடுத்தாச்சு. இப்போ பாகு எடுத்து மறுநாளுங்க. இப்போ நம்ம எண்ணெய் சட்டி காய வச்சாச்சுங்க. இப்போ நம்ம அதிரசம் தட்டி தட்டி நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதிரசம் போடுங்க. நான் வந்து அதிரசம் தட்டி அதில் ஒரு ஓட்டை போட்டு தாங்க நான் போடுவேன். அப்போ தான் வந்து எனக்கு கடையில் சுடுறாங்களா அதிரசம் அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் அப்படி சுடுவேன். ஆனால் எங்கள் பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, இது வடமே சரியாம்மா அதிரசமே இல்லையாம்மான்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எனக்கு இந்தமாரி செய்கிற அதிரசம் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்க பாதி எடுத்து சுட்டு பார்த்தா அதிரசம் நல்லாவே வந்துருச்சுங்க. நான் அந்த அதிரசம்லாம் பிரியாமல் கொள்ளாமல் நல்லா வந்துருச்சுங்க. நம்ம தட்டி தட்டி போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, ஆ சொல்லு.
அதிரசம் பாருங்க எவ்வளோ புசு புசுன்னு வருது பாருங்க. அதை சுட்டு வச்சுங்கிறேன்.
வடை சுட்டு வச்சுட்டு அது சமம்.
எடுத்துட்டா?
ஏடு
ஆ அப்புறம்
ஏடு, நாங்கள் அப்புறம் வயசு குத்துறது நேரத்தில் சேர்த்து எடு.
நல்லா
எடுத்துட்டேன்.
நம்ம யூடியூப்ல காசு சம்பாதிக்கும் போது இவங்களால கொடுக்கலாம்.
யாருங்களா என்ன பூரி வருது?
எஸ்
அவளே கலாய்க்கிறா.
திருப்பி போடு, திருப்பி.
ஐயோ, நான் பேர் ஸ்லாண்டிங்காக எடுக்கிறேன்ற பேரில் நடுவில் கொஞ்சம் கட் பண்ணிக்குமா, ஒரு இடத்துல நேராக எடுத்துகிட்டு இருப்பேன்.
எடுத்துட்டேன்.
திருப்பி போடுது.
ஆ ப்ரெஸ் பண்ணேன், வீடியோ எடுக்குது, நீ எல்லாம் நின்றுக்கிறேன்.
அப்படியா?
இது ஏன் வச்சுக்கிற? சாமி கும்பிட்டியா?
பிள்ளையார் பிள்ளையார் அதில் டக்கு டக்குன்னு எங்கள் வருமா சப்பியாக வருது.
ஏன் இதை யூஸ் பண்ணலையா?
ஏன் பிள்ளையாரு?
எந்த பொருள் செஞ்சாலும் பிள்ளையார் கிட்ட வச்சாக்கா நல்லா வருமா.
ஏன்னா அவர் தான் நிறைய
நானும் எங்கள் பாப்பா தாங்க அது சொன்னோம். நான் தட்டி தட்டி போகிறேன், எங்கள் பாப்பா எடுத்துனுங்குதுங்க. நாங்கள் அடுத்து சுட்டு முடிச்சுட்டு அடுத்தது பார்க்கலாம்.